வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 17/4/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், குடும்பம் என்பது வாழ்க்கை கலையை கற்கும் கலாச்சாலை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இன்பு போற்று இருவேரிடையே பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தியாகம் தகைமை காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று இந்த நாலு வரி கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறைமனதோடு அன்பு கொண்ட செய்தவெல்லாம் பாரீர், உன்னை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள்நினைந்து நன்றி கூறி வாழ்த்த மனநிறையும் என்று இன்னொரு நாலு வரிகளை சொல்லியிருக்காங்க. சாமிஜி ஒரு பாடல் சொல்லுவாங்க. சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று சாமிஜி சொல்றாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லி சொல்றாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, இல்லறமே நல்லறம். குடும்ப வாழ்க்கையில இருந்தோம் என்று சொல்லி சொன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நாம நீக்கி கொள்ள முடியும். வாழும் காலத்துல நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை எல்லாம் நீக்கி கொண்டா நாமே இறைவன், அனைத்தும் இறைநிலை என்பதை அந்த பூரண பொருளை உணர்ந்து வாழ முடியும். குடும்பம் ஒரு கோயில், ஆலயம். எம்மதத்தினுடைய ஆலயமாக இருந்தாலும் அது தினந்தோறும் எவ்வளவு சிறப்பாக அந்த ஆலயத்தை தூய்மை செய்து அந்த ஆலயத்துல வழிபாடுகள், அதே போல தொழுகை, இதெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கு. இதற்கு ஈக்குவலா குடும்பம் ஒரு கோயில் என்று சொல்லி சொல்றாங்க. இன்னும் சொல்லும்போது ஒருபடி மேல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த களங்க பதிவு நமக்கு பிறப்பு கிடைத்திருக்குது. அதற்கு குடும்ப உறுப்பினரிடையே அவ விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையாக தியாகியாக சமநோக்காக வாழ பழகி கொண்டான் என்று சொல்லி சொன்னான் அவனுடைய பதிவுகளும் நீங்கும். அதே போல குடும்ப உறுப்பினர்களிடையே நாம இணக்கமாக இருந்து பழகும்போது நமக்கு அந்த விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு வாழும்போது நம்முடைய அறிவாட்சி தரம் உயர்ந்து அறிவே தெய்வம் என்ற அந்த தெய்வீக நிலை நாம் ஒவ்வொரு தனி மனிதனும் பெற முடியும். சாமி சொல்லுவாங்க, குடு கூட்டல் இன்பம் குடும்பம். ஒரு குடும்ப அமைப்புங்கிறது தாய் தந்தை, பெரியவங்க, அதே போல சகோதர சகோதரிகள், வாழ்க்கை துணை, குழந்தைகள், இந்த மாதிரி ஒரு குடும்ப அமைப்பு என்பது இருக்கு. அந்த குடும்ப அமைப்புல யார் அதிகமாக தன்னுடைய தேவைகளை சிக்கனமாக முடித்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒத்து உதவி வாழ்றாங்களோ அதுதான் சிறந்த வாழ்வு என்று சாமிஜி சொல்லுவாங்க. குடும்ப அமைதி என்ற தலைப்புல ஒரு 16 விளக்கங்களை சாமிஜி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் குறிப்பா என்னன்னா, பொருள் ஈட்டல், காத்தல், அனுபவித்தல், பிறருக்கு ஈந்து வாழ்தல், சேமித்தல் என்ற இந்த 5 நாம சிறப்பாக கடைபிடித்து வாழணும். பொருள் ஈட்டல், இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகள், வாழ்க்கை துணை, நாம எல்லாரும் பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு பெருகி இருக்கு. அவரவர்கள் அந்த அறிவாட்சி தரத்திற்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு அந்த உத்தியோகத்துக்கு தகுந்தாற் போல பொருள் கிடைக்குது. முற்காலத்துல பெண்கள் அவங்க வீட்டு வேலைகளுக்கு மட்டும்தான் என்ற அளவுல இருந்தது போக, இப்போ இன்றைக்கு அந்த வேலை வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கு. குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் நல்ல பொறுப்பாக அதிக துறைகளில் அவங்க பணியாற்றி கொண்டு இருக்கிறாங்க. அந்த வருமானத்துல கூடுதல் குறைதல் இருந்தாலும் சரி, அந்த வருமானத்தை அவங்க எந்த ஒரு ஈகோ இல்லாம வாழ பழகி கொண்டாலே அந்த குடும்பத்துல ரொம்ப மகிழ்ச்சி நிரம்பும். அனுபவித்தல், ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தேவையை சிக்கனமாக வாழ்ந்து மற்றவர்களுக்கு அதே போல உதவி செய்வதை நாம ஒரு சிறப்பாக கடைபிடித்து வாழணுங்க. சேமித்தல், ஏன்னா நாம பொருள் சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிறதுக்கு ஈக்குவலாக செலவு செய்து கொண்டே வாழ்வதும் ஒரு காலகட்டத்தில் சிரமத்தை ஏற்படுத்தும். அந்த வருமானத்தில் 10ல் ஒரு 3 மடங்கு செலவு, மீதி 7 மடங்கு சேமிப்புங்கிற அளவில் அப்படியே வரும்போது அந்த சேமிப்பு ஒரு காலத்தில் அது ஒரு நல்ல ஒரு காரியங்களுக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு பயன்படும். அதை நம்ம உணர்ந்து கொள்ளணுங்க. ஈட்டல், காத்தல், அனுபவித்தல், சேமித்தல், பிறருக்கு என்று வாழ்தல். குடும்ப உறுப்பினர்களில் நாம் நம்முடைய மனைவி, மனைவி சார்ந்தவங்க, தாய் தந்தை சார்ந்தவங்க, அதுபோல் இந்த 3 வழிகளில் நாம் எது செய்தாலும் குடும்ப உறுப்பினர்களே கலந்து செய்கிறது சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.